ஆடை உற்பத்தி தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. ஆசியா முழுவதும் ஆடை உற்பத்தி துறையில் பணியாற்றும் மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள் தங்களது தொழில் குறித்த அச்சத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான காலம் அல்லது வரிகளை எதிர்கொள்வதற்கான கால அவகாசம் நெருங்கியுள்ளதால் அவர்கள் அச்சத்தில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் பல்வேறு நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் அமுலுக்கு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த வரியை குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் பல்வேறு நாடுகள் ஈடுபட்டு வரும் நிலையில் சில நாடுகள் வரி குறைப்பு கடிதத்தினை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து பெற்றுள்ளன. இதன்படி ட்ரம்பிடம் கடிதங்களை பெற்ற நாடுகளில் இலங்கை மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகள் ஆடை உற்பத்தி தொழிற்துறையை மையப்படுத்தியுள்ளன. இந்த நாடுகளின் பாரிய அளவிலான ஏற்றுமதி சந்தையை அமெரிக்கா கொண்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா இலங்கை உற்பத்திகளுக்கு முப்பது சதவீத வரியை இறுதி செய்யுமானால் ஆடை உற்பத்தி துறை பாரிய சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூட்டுச் சங்கங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி.